பாரதம் எனும் தொட்டிலில் பிறந்த மூத்த குழந்தை தனது தொன்மையான நட்போடு கைகோர்க்கும் இந்த மாபெரும் சங்கமமே Kashi Tamil Sangamam. வணக்கம் காசி என அன்போடு தன் கலாச்சாரத்தோடு ஒன்றிவிட்ட உறவுகளை அழைத்து உணர்வுகள் சிலிர்த்திட மெய் மறந்து காஷி விஸ்வநாதரின் அருளில் மூழ்கி ஆன்மீக நதியில் நீராடி பக்தியின் பாதையெங்கும் தன் பாதங்களை பயணிக்க செய்கையில் தமிழும் காசியும் பாடும் இந்த ஒற்றுமை கீதம் உலகெங்கும் உள்ள கலாச்சாரங்களின் மூத்த குடியாக நாம் இருக்கிறோம் என்பதை பறைசாற்றி பாரதத்தின் பெருமையை நிலைநாட்டுகிறது. அறிஞர்கள், மாணவர்கள், பக்தர்கள், குழந்தைகள் என அனைவரும் ஒன்று கூடி வரும் இந்த மாபெரும் கலாச்சார சங்கமத்தில் உங்களை இணைத்துக் கொள்ள தயாராகுங்கள். பாரம்பரியத்திலும் கலாச்சாரத்திலும் சிறந்து விளங்கும் இந்த உறவின் மேன்மையை உலகிற்கு எடுத்துரைக்கத் திரள்வோம் வாருங்கள்.